சரி, இருபத்தி ஒண்ணு மாநாடா, இருபத்தி மூணுன்னு ஒண்ணு அண்ணன் கேட்டேன், டேய் போயிட்டு வாடா போயிட்டு வாடா அப்படின்னாரு. இல்லைன்னா தொலைக்காட்சி நான் போறது இல்லைண்ணே, அது ரொம்ப இதா இருக்கும், போயிட்டு வாடா அப்படின்னாரு. ஒரு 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 கூட்டம் பாருங்க, திறந்த வழியில நான் அழைக்கிறேன், மனம் திறந்து திறந்த வழியில அழைக்கிறேன். ஒரு இருபத்தி மூணாம் தேதி ஒரு பொது ஒரு பொது தொலைக்காட்சியில விவாதம் நடத்துவதா இருந்தது. விவாதம் உறுதி செய்யப்பட்டுச்சு. இதுவரைக்கும் தொலைக்காட்சி எந்த விவாதத்துக்கும் நான் போனதா உறுதி ஒத்துக்கிட்டதே கிடையாது. சரி, இருபத்தி ஒண்ணு மாநாடா, இருபத்தி மூணுன்னு ஒண்ணு அண்ணன் கேட்டேன், டேய் போயிட்டு வாடா போயிட்டு வாடா அப்படின்னாரு. இல்லைன்னா தொலைக்காட்சி நான் போறது இல்லைண்ணே, அது ரொம்ப இதா இருக்கும், போயிட்டு வாடா அப்படின்னாரு. பதிவு போட்டாங்க. யாரு? தாவை கலந்து ஒரு மூணு பேரு, திமுக இருந்து ஒரு ஆளு, கீழே என் பேரு. இருபத்தி மூணு பதிவு போட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. யார் வேணாலும் கூப்பிடுங்க, இவரை கூப்பிடாதீங்க, இவரு ரொம்ப பேசுவாங்க, இவரை மட்டும் கூப்பிடாதீங்க, அவர் எங்களை கண்டாம திட்டுறாரு, நாங்க வரமாட்டோம்னு சொல்லி நடத்தி விடலைங்க. நடத்தவே இல்லை. நான் கூப்பிட்டு கேட்டா, ப்ரோ ஒரு டேட் தள்ளி வச்சிருக்கோம், தேர்ட் முப்பதுக்கு அப்புறம் பாத்துக்கலான்றாங்க. முப்பதுக்கு அப்புறம் எங்கிட்ட பாக்குறது, தேதி இன்னைக்கு நாலா அஞ்சா அஞ்சாயிருச்சு. அந்த பயம், அந்த பயம் இருக்கட்டும்டா, அந்த பயம் இருக்கட்டும். பிரபாகரன் பிள்ளைகள் மீது அந்த பயம் இருக்கட்டும். கருத்தை கொண்டு வரோம், கொள்கையை கொண்டு வரோம், கோட்பாட்டை கொண்டு வரோம், சித்தாந்தம் கொண்டு வரோம். மக்களுக்காக போராடி சிறை சென்றோம் என்ற கர்வத்தோடும் திமிரோடும் நிக்கிறோம். வா களத்துல எங்களை மோதிப்பாரு, ஒத்தைக்கு ஒத்த டிஸ்கஷன் வைப்போம், டிபேட் வைப்போம். எங்க அக்கா கார்த்திகாட்ட பேசி ஜெயிச்சுடா, அப்புறம் பேச முடியாது. நீ வா, நான் விஜய்க்கு அழைக்கிறேன். யாரு? தவெக அனில் குஞ்சு விஜய்க்கு அழைக்கிறேன். எங்க எங்க என் தங்கச்சி எனக்கு எங்க அக்கா கார்த்திகாட்ட வாயினா உலக வாய், ஊர் வாய். நாளைக்கு வர ரொம்ப இருக்குல்ல, அது இன்னைக்கு இழுப்பாங்க. ஹலோ கம்யூனிஸ்ட் வாங்க, hello hello brother, hello hello அப்படி இழுப்பாங்க. நீ வா, தேர்தல் களத்துல உன்னைய வச்சு செய்ய காத்துக்கோம், வச்சு செய்ய. சினிமால நடிப்பாரா சிஎம் ஆயிருவானா, அப்புறம் என்னடா இந்த நிலத்துல உண்மையான நேர்மையான அரசியல்? சினிமால நடிப்பதை நடிக்கிறவன் சிஎம் ஆக கூடாதா? ஆகலாம், மக்களுக்காக உழை. அஜித் குமார் ஒரு நடிகர் இருக்காரு, இந்த கையில கொடுப்பது இந்த கைக்கு தெரியாது. சென்னை வெள்ளத்துல தன் வீட்டை திறந்து விட்ட ஒரே நடிகன் மரியாதைக்குரிய Thala Ajith. I am proud Ajith fan, அதுல மாட்டுக்கிறது இல்ல. அதே போல சூர்யா ஆயிரக்கணக்கான மாணவிகளை மருத்துவம் படிக்க வச்சிருக்காரு. உழவன் பவுண்டேஷன் வச்சு கார்த்திக் என்கிற ஒரு நடிகன் விவசாயிகளுக்காக நிற்கிறாரு. சத்யராஜ் மாற்றுக்கிறது எங்களுக்கு உண்டு. ஆனாலும் அண்ணன் சத்யராஜ் ஈழத் தமிழர்களுக்கு, தொப்புள் கொடி உறவுகளுக்கு சரியாக உதவி கேட்டு வந்தால் யாராக இருந்தாலும் தேடி தேடி உதவி செய்யக்கூடிய ஒரு புரட்சி தமிழன் அண்ணன் சத்யராஜ். அப்படி எத்தனை பேர், ஏய் எனக்கு பதினஞ்சாயிரம் மாசம் போதும், நான் நடிக்கிற காசை எல்லாம் மக்களுக்காக கொடுக்கிறேன்னு ஆட்டோ, தானி, டெய்லரிங் மிஷின் என்று வாங்கி வாங்கி கொடுக்கிற கேபிஐ பாலாவுடைய காலக்கழுவி தண்ணி குடிச்சாலும் நீங்களெல்லாம் கோடி. அதுவும் கேரியர் உச்ச, கேரியர் உச்சத்தை, என்னத்தை உச்சத்தை, கேரியர் டிபன் பாக்ஸோட உச்சம்.